ஆமென் சோதரன். கர்த்தர் இந்த ஆண்டும் ஆமென் புதிதாக வந்த ஆமென் ஆத்துமாக்கள் கேட்டு பலனடையும்படியாக கர்த்தர் ஒரு சாட்சியாக வைத்திருக்கிறார். ஆமென் ஆமென் சோதரர். ஆமென். நாங்க சிறு வயது முதலே ஆமென் பாத்தீங்கன்னா ஆமென் சோதரர் ஆர்சி குடும்பத்துல உள்ள ஆட்கள். ஆமை குடும்பம் வைராக்கியமான ஆர்சி குடும்பம். இன்னைக்கு அண்ணன் தம்பி அக்கா எல்லாருமே ஆமை ஆர்சி குடும்பத்துல ஆமை இருக்கிறாங்க. ஆமென் சோதரர். ஆமை நாங்க சிறு வயதுல பாருங்க தொழில் நிமித்தமாக ஆமை பல ஊர்களுக்கு சென்றிருக்கோம், பல ஊர்களுக்கு சென்றிருக்கோம். ஆமை இந்த நாசரேத்து ஊர்ல கூட ஆமை ஒன்னாம் வகுப்பு நான் ஆமை படித்திருக்கிறேன். ஆமை ஒன்னாம் வகுப்பு நான்கு ஸ்கூல்ல படித்திருக்கேன். எத்தனை ஸ்கூல்ல? நான்கு ஸ்கூல்ல. ஆமென் சோதரா. அப்படி ஒரு ஊராக ஆமை தொழில் நிமித்தமாக அலைந்த குடும்பம். ஆமை வைராக்கியம். ஆமென் சோதரா. எங்களுக்கு பல தெய்வம் உண்டு. ஆமை ஆர்சியில எத்தனை தெய்வம் உண்டு? பல தெய்வம் உண்டு. ஆமை இங்க குரங்கு நிற்கும், ஆமை எல்லாம் போவோம். ஏன்னா எல்லாம் தெய்வம் தான் சொல்ற குடும்பம். ஆனா எங்களுக்கு ஆமையை பெந்தகோஸ்தே பிடிக்காது, அல்லேலூயான்னு சொல்றது பிடிக்கவே பிடிக்காது. ஆமை சிறு வயதுல நான் திருப்பதி எல்லாம் போயிருக்கேன். நான் போகாத கோயில் இந்து கோயில்களே கிடையாது. வாலிப வயது வரைக்கும் இந்து கோயில்களே கிடையாது. தொண்ணூத்தி நாலுல ஆமை உடன்குடி சபை அருகிலே ஆமென் சொல்ற நாலு வீடு தள்ளி அவன் எங்க வீடு சொந்த வீடாக தொண்ணூத்தி நாலுல போய் குடிபெயர்ந்தோம். ஆமை காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது எங்க சபையை கண்டா பிடிக்காது, அங்கே போடுற சத்தம் எங்களுக்கு பிடிக்காது, அல்லேலூயா சத்தம் பிடிக்காது. ஐந்தாவது வீடு தான் எங்க வீடு, ஆனால் எங்களுக்கு பிடிக்காது. ஆமென் சொல்ற அல்லேலூயா. ஆமென் கர்த்தர் ஆமென் சொல்ற பக்தி வைராக்கியம் உள்ளவர்களே ஆமென் சொல்ற அவர் தமக்கென்று தெரிந்தெடுத்து கொள்வார். ஆமென் அல்லேலூயா. ஆமென். பக்தி உண்டு, ஆனா பக்தி உண்டு, வைராக்கியமான பக்தி உண்டு, கடவுள் மேல நம்பிக்கை உண்டு. பாவம் செய்யும் போதெல்லாம் கடவுள் தண்டிப்பாருங்கிற ஆமென் அந்த ஆமென் உறுத்துதல் உண்டு. ஆனாலும் ஆமென் இயேசுவே ஆமென் சொல்ற பத்தோடு பதினொன்னாக நாங்க வழிபட்டு கொண்டு வந்தோம். ஆமென் சோத்ரா. ஆமென் திருமணம் முடிந்தது. ஆமென் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆமென் இரண்டு ஆமென் சோத்ரா பிள்ளைகள் உண்டு. அந்த நேரத்துல கர்த்தர் என்னோடு பேசி ஆமென் பெருமான் ஐயா பாட்டை படிக்கும் போது அதை கேட்கும் பொழுது ஆமென் அப்படியே ஆமென் சோத்ரா அந்த வார்த்தைகள் என்னோடு பேசியது. அல்லேலூயா. ஆமென் இங்க ஆமென் மோகன் சிலாஸ் ஐயா கூட்டத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேடிக்கை பார்க்கறது போல நானும் என் நண்பரும் சேர்ந்து ஒரு வக்கீலும் சேர்ந்து அவன் வாங்க என்னதான் நடக்குன்னு பாப்போம், எத்தனையோ பேர் வர்றான்னு சொல்றாங்களே, எங்கெங்க இருந்துலாம் வர்றாங்க, அப்படி என்னதான் இவங்க பண்ணுவாங்கன்னு அப்படியே கடந்து போய் அவன் சும்மா வேடிக்கை தான் பார்க்க போனோம். ஆமென் சொல்ற கர்த்தர் அங்கே என்னை ரட்சித்தார். கரங்களை தட்டி ஆமென் சொல்ற. அதற்கு முன்பாக திருமணத்தோட ஆமென் ரெண்டாயிரத்தி ஆமென் பதிமூணு ஆமென் சொல்ற ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆமென் திருமணத்தோடு ரெண்டாயிரத்தி மூணுல திருமணத்தோடு எங்கேயாவது போவாங்களா புது தம்பதிகள் சொல்லி போனோம். ஒரு தடவை அவர் அங்க மாதாவை குறைத்து பேசினாரு. ஆமென் என்னையா இவரு மாதாவை குறைச்சு பேசுறான்னு சொல்லி கோபத்துல ஏசி போட்டு வந்துட்ட மோகன் சிலாச ஐயா. அதாவது புது வருஷத்துக்கு எங்கேயாவது போகணும்னு சொல்லி போனோம் ரெண்டாயிரத்தி மூணுல. அப்படி போயிட்டு வந்தோம். ஆனா கர்த்தர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதே கூடாரத்தில் வைத்து ஆமென் என்னை ரட்சித்தார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு குடும்பம் அண்ணன் தம்பி எல்லாம் ஆசையில தான் இருக்காங்க. எங்க அம்மா சபைக்கு ஏத்தால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கா, போய் போய் அல்லேலூயா கூட்டத்துல போய் சேர்ந்துட்டானேன்னு சொல்லி அவன் என்ன அவமானப்படுத்தினதெல்லாம் உண்டு. அப்ப எங்க அவன் சபைக்கு கலர் தோட்டம் கிடையாது.
கல்லறையில பாரு, இங்க போய் சேர்ந்திருக்கான் பாரு, நீ ஆமை செத்தா எடுத்து புதைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் சொல்லுவேன் பரவாயில்ல, ஆமை செத்த எப்படியாவது எடுத்து புதைக்கலாம் செய்வாங்க, எங்க புதைச்சாலும் பரவாயில்லன்னு. ஆமை அப்படி வைராக்கியத்தோடு இருந்தோம். ஆமை அப்ப அருமை நாயகன் சொல்லி ஆமை போதகர் இருந்தார். மிகவும் தாழ்மையானவர். ஆமை நல்ல பக்தி வைராக்கியம் உள்ளவர். அவரை பார்த்துதான் ஆமை உருவம் இல்லாத இடத்துல ஆமை எங்கேயாவது போய் இயேசுவை வழிபடுன்னு சொல்லி ஆமை நம்முடைய சபைக்கு வந்தோம். ஆமை ஒவ்வொரு ரெண்டு பாடல்கள் பாட வைப்பார், அப்படியே பயன்படுத்தினார். ஆமை அதற்கு பிறகு ஐயா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மரித்து விட்டார். ஆமை இப்ப இருக்கிற தலைமை போதகர் ஆமை எப்படி எந்த கண்டாரோ தெரியல, எல்லா பொறுப்பையும் விட முடியல, ஏறக்குறைய எல்லாத்தையும் கையில தான் கொடுத்து வச்சிருக்காரு. கரங்களை தட்டி ஆமை பயன்படுத்துகிறார், பாட வைக்கிறார், துதிக்க வைக்கிறார், வரவு செலவு எல்லாம் பார்க்க வைத்திருக்கிறார். ஆமென் சுந்தர் கர்த்தருக்கு நல்ல கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமென் சுந்தர் கர்த்தர் இந்த சிறுசாட்சியை ஆசீர்வதிக்கணும். ஆமென். பலவற்றை ஆமென் தேடி போய் தேவன் கும்பிடுறோம். ஆனா மெய்யான ஒளியான வார்த்தையான தேவன் ஆமென் எனக்குள்ள இருக்கிறார் நான் உணர்ந்து கொண்டேன். ஆமென் கர்த்தர் அப்படி ஒவ்வொருவருக்கும் அந்த ஆமென் உணர்வை தரும்படி ஆமென் நான் கர்த்தரை ஆமென் பிரார்த்திக்கிறேன். அல்லேலூயா.